வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. அன்று சூர்யா அலுவலகத்தில் முக்கியமான மீட்டிங் இருப்பதால் நவீனை அழைத்து கொண்டு சென்று விட்டான். பின்பு பிரபாவதியும் பிரேமாவும் புறப்பட்டு அன்று முழுவதும் பத்திரிகையை வைத்து முடித்தனர். அதே போல அடுத்த இரண்டு நாட்களுக்குள் மொத்தமாக அனைவருக்கும் பத்திரிகையும் கொடுத்து முடித்து விட்டனர். பிறகு மாலை சூர்யா அலுவலகம் முடிந்து வந்ததும், சூர்யா, நம்ம கமலிக்கும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே புடவை எடுக்கணும். எப்போ எடுக்கணும்னு மட்டும் சொல்லுங்க. நாளைக்கு போலாம்ப்பா, நல்ல நாளா இருக்கு. அதுவும் இல்லாம நமக்கு நாள் வேற இல்ல. இத்தனை பேத்துக்கும் புடவை எடுத்தாலும் அவங்க அவங்க ஜாக்கெட்டை தச்சு வாங்கறதுக்குள்ள பொழுது விடிஞ்சிரும். சரிம்மா, அப்படின்னா நம்ம லேட்டே பண்ண வேண்டாம், நாளைக்கே நம்ம போயிட்டு சாரி எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம் என்று கூறினான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கமலிக்கும் ரேகாவிற்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. உடனே போன் செய்து பாரதியிடம் விஷயத்தை கூறியவர், சமந்தி, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, நாளைக்கே குடும்பத்தோட கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துடுறீங்க. கமலியோட ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் எல்லாருமே இங்கதான் இருக்கணும். என்ன சம்மந்தி, அவ்வளவு நாள் நாங்க அங்க என்ன பண்ண போறோம்? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சம்மந்தி, நீங்க நாளைக்கு காலையில கண்டிப்பா கிளம்பி வரீங்க. நம்ம நாளைக்கு எல்லாருக்குமே புடவை வாங்கறதுக்காக புடவை கடைக்கு போறோம். அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. அப்போ நாளைக்கு காலையில நாங்க நேரத்திலேயே கிளம்பி வந்துடுறோம் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். அடுத்தது ரேகாவின் அம்மா வீட்டிற்கும் போன் செய்த பிரபாவதி, ரேகாவின் அம்மா போனை எடுத்ததும், ஹலோ சம்மந்தி, நான் தான் பிரபாவதி பேசுறேன், கமலியோட மாமியார். சொல்லுங்க சம்மந்தி. நாளைக்கு நம்ம கமலிக்கும் நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து புடவை எடுக்கிறதுக்காக போறோம். அதனால நீங்களும் காலையிலேயே வீட்டுக்கு வந்துருங்க சம்மந்தி. அதனால என்ன சம்மந்தி, கண்டிப்பா வந்துடுறோம். அப்படியே ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் இங்க தங்கறதுக்கு தேவையான துணிமணிகளையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா எல்லாரும் ஒன்னா இங்கேயே தங்கிக்கலாம் என்று கூறினார். ஐயோ சம்மந்தி, இவ்வளவு சீக்கிரமா வந்து நாங்க என்ன பண்ண போறோம்? நாளைக்கு நாங்க புடவை எடுத்துட்டு திரும்ப வந்துடுறோம். அதுக்கப்புறமா ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வர்றோம், அதுதான் சரியா இருக்கும்னு என்றதும், நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், நீங்க கேட்கவே மாட்டீங்க சம்மந்தி. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, நாங்க கண்டிப்பா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருவோம்.
சரிங்க சம்மந்தி, நீங்க ஃபர்ஸ்ட் நாளைக்கு வாங்க, எதா இருந்தாலும் நம்ம நேர்ல பார்த்து பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். அவர்கள் கூறியது போலவே அடுத்த நாள் காலை நேரத்துடன் காவ்யா, ஆகாஷ், பாரதி, கண்ணன் அனைவரும் அவர்களது துணிகளை எடுத்துக்கொண்டு சூர்யாவின் வீட்டிற்கு வந்தனர். அவர்களை வரவேற்று உபசரித்தவர்கள் அவர்களுக்கான அறையை காட்டவும் அவர்கள் சென்று அவர்களது லக்கேஜை வைத்துவிட்டு வர, அதே நேரம் ரேகாவின் அம்மாவும் அப்பாவும் சூர்யாவின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். பின்பு அவர்களை அழைத்து அமர வைத்து குடிப்பதற்கு காஃபி கொடுத்தவர்கள், சமந்தி, நீங்க சொன்ன மாதிரி தானே வெறுங்கையோட வந்திருக்கீங்க, அப்ப நான் சொன்னதை நீங்க ஏத்துக்கவே இல்லையா என்றதும், இல்ல சம்மந்தி, அப்படியெல்லாம் கிடையாது, நிச்சயமா நான் சொன்ன மாதிரியே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருவோம் என்றதும் அனைவரும் ஒன்றும் புரியாமல் முழித்தனர். பிறகு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து புடவை கடைக்கு புறப்பட்டனர். எல்லோரும் சந்தோஷமாக காரில் ஏறுவதற்காக செல்ல, அப்பொழுது ரேகாவிற்கு திடீரென தலை சுற்றுவது போலவே இருந்தது. என்னடா இது, ஏன் இப்படி தலை சுத்துது, கடவுளே உடம்புக்கு என்னாச்சு என்று யோசித்துக் கொண்டே அவர்களுடன் காரில் ஏறினாள். பிறகு போரும் வழியெல்லாம் மிகவும் சோர்வாகவே அமர்ந்து கொண்டு வந்தாள். அவளை பார்த்த அவளின் பெற்றோர், என்ன ரேகா, ஏமா ஒரு மாதிரி டயர்டா இருக்க? ஒன்னும் இல்லம்மா என்று கூறிவிட்டு மீண்டும் அமைதியாகவே வந்தாள். அப்பொழுது நவீன் ரேகாவின் முகத்தை பார்த்தவன் அவளுடைய முகமே சரியில்லை என்பதை உணர்ந்து கொண்டு என்ன ஏது என்று தனிமையில் அவளிடம் கேட்க வேண்டும் என்று முடிவு செய்தான். பிறகு அனைவரும் துணிக்கடைக்கு சென்றவுடன், இங்க பாருங்க பசங்களா, நீங்க தான் எல்லாரும் உங்க பொண்டாட்டிங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கணும். அவங்க அவங்க எந்தெந்த புடவை பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு ஒன்னா பில் போட கொடுத்துடலாம் என்று பிரபாவதி கூறியதும், சரிங்கத்த என்று கமலியும் ரேகாவும் தலையாட்ட, ஓகேமா என்று காவியா உடனே ஆகாஷை அழைத்து கொண்டு ஒரு பக்கம் சென்றாள். சூர்யா கமலியை அழைத்து கொண்டும் நவீன் ரேகாவை அழைத்து கொண்டும் சென்றனர். பின்பு தங்களுடைய மனைவிக்கு எந்த சேலை மிகவும் பொருத்தமாகவும் அழகாகவும் இருக்கிறது என்று தேர்வு செய்து அதிலிருந்து ஒன்றை எடுத்துக்கொண்டனர். பின்பு இதுதான் சமயம் என்று நினைத்தவன், ரேகா என்னாச்சு, காலையில வீட்ல இருந்து கிளம்புனதுல இருந்தே உன் முகமே சரியில்லையே, ரொம்ப வாட்டமா இருக்கு, என்னாச்சு, உடம்புக்கு ஏதாச்சும் பண்ணுதா? அப்படியெல்லாம் இல்ல மாமா, ஏதோ கொஞ்சம் டயர்டா இருக்க மாதிரி இருக்கு என்றதும், சரிடி டைமுக்கு கரெக்டா சாப்பிடணும், நான் இப்போ ஆபீஸ் போறதுனால டைமுக்கு நீ மதியம் கரெக்டா சாப்பிடுறியான்றது எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
இல்ல மாமா, அதெல்லாம் நான் கரெக்டா தான் சாப்பிட்றேன். அப்புறம் ஏன் டயர்டாகுது? ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப வேலை செஞ்சிட்டோமோ என்று அழுத்தம் திருத்தமாக கேட்க, மாமா பேசாம இருங்க, துணி கடையா இருக்கேன்னு பாக்குறேன் என்றதும், ஓகே ஓகே டி கூல், ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகிற என்று சிரித்தபடியே பேசிக் கொண்டிருந்தான். அதே நேரம் அனைவரும் சேலைகளை எல்லாம் எடுத்து முடிக்கவும் ரேகாவின் தாய் தந்தை மட்டும் அமைதியாக நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது பிரபாவதி, சமந்தி நீங்க மட்டும் எதுக்கு இப்படியே நின்னுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பிடிச்ச புடவையா எடுத்தீங்களா இல்லையா? சமந்தி, எங்களுக்கு எதுக்கு புடவையெல்லாம், அதான் பிள்ளைகளுக்கு எடுக்கிறோம்ல, அதுவே போதாதா? அப்படி இல்ல சமந்தி, இது நம்ம குடும்பத்து ஆளுங்க எல்லாருக்குமே எடுக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க மட்டும் எப்படி எடுக்காம இருப்பீங்க? முதல்ல நீங்க புடவையை எடுங்க, அதுக்கப்புறம் சம்மந்தி போயிட்டு அவருக்கு வேஷ்டி சட்டையும் எடுத்துட்டு வரட்டும் என்றதும் கொஞ்சம் யோசித்து கொண்டே நின்றிருந்தார். பின்பு நவீன் வந்து, அத்தை என்ன நீங்க வாங்க, நானே உங்களுக்கு புடவை செலக்ட் பண்ணி தரேன் என்று அவரை கையை பிடித்து அழைத்து சென்று அவருக்கு பொருத்தமான ஒரு புடவையை செலக்ட் செய்து கொடுத்தான். அதை பார்த்த ரேகாவிற்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. பிறகு அவர்கள் வாங்கிய மொத்த துணிகளையும் கொடுத்து பில் போட சொல்லினர். அனைத்து துணிகளையும் வாங்கிக் கொண்டு வெளியே வந்தார்கள். பின்பு காரில் ஏறும் சமயம் அங்கே பக்கத்தில் ஒரு மெடிக்கல் ஷாப் இருப்பதை பார்த்த ரேகா, மாமா ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ஒரு மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன மாத்திரை சொல்லுடி, நானே வாங்கிட்டு வந்து தரேன். பரவாயில்ல மாமா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன் இருங்க என்று வேக வேகமாக மெடிக்கல் ஷாப் சென்றார். பிறகு அவள் திரும்ப வந்ததும், என்னடி வாங்கிட்டியா? வாங்கிட்டே மாமா. சரி போலாம், வண்டியை எடுங்க என்று காரில் ஏறி அமர கார் நேராக புறப்பட்டு சூர்யாவின் வீட்டில் சென்று நின்றது. பின்பு அனைவரும் தங்கள் எடுத்திருந்த புடவையை எடுத்து பிரித்து பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தனர். அதே நேரம் ரேகாவின் பெற்றோர், சரிங்க சம்மந்தி, ரொம்ப நேரமாயிடுச்சு, அப்போ நாங்க வீட்டுக்கு கிளம்புறோமே என்றதும் பிரபாவதி, என்ன சம்மந்தி, நான் தான் உங்களை வரும்போதே துணிமணிகள் எல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க, ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்னு சொன்னேன், நீங்க ஏன் கேட்கவே மாட்டீங்க என்று கேட்டார். அப்பொழுது நவீன், என்னத்த அதான் பெரியம்மா உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க போல இருக்கே, ஆனா நீங்க ஏன் ட்ரெஸ் எதுவும் கொண்டு வரல? சரி சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க இங்கேயே இருங்க, நானும் ரேகாவும் போய் உங்களுக்கு தேவையானதை வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்துடுறோம் என்று கூற, மாப்பிள நாங்க ஃபங்க்ஷனுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்துடுறோம், இப்போ நாங்க கிளம்புறோம், ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்களை வற்புறுத்தாதீங்க என்று கூற, பின்பு யாருமே எதுவுமே பேசவில்லை. பிறகு நவீன் அவர்களை அழைத்து கொண்டு சென்று வீட்டிலும் விட்டுவிட்டு வந்தான்.
அனைவரும் அவர்களுடைய புடவைக்கு ஜாக்கெட் தைப்பதற்காக கடையில் கொடுத்துவிட்டு வந்தனர். அனைவரும் ஒன்றாக இருக்கும் சந்தோஷத்திலேயே நீண்ட நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் மணியாகிவிட்டது என்று உணர்ந்த பின்பு உறங்குவதற்காக அவரவர்கள் அறைக்கு சென்று விட்டனர். ஆனால் அன்றைய இரவு ரேகாவிற்கு மட்டும் உறக்கம் தொலைந்தது. நவீன் அவளிடம் நெருங்கும் பொழுது கூட, இல்ல மாமா, இன்னைக்கு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நம்ம நாளைக்கு பாத்துக்கலாமா என்றதும், இட்ஸ் ஓகேடி, உனக்கு முடியலன்னு சொன்னா நான் என்ன உன்னை கம்பல் பண்ணவா போறேன், சரி வா நீ படுத்து தூங்கு என்று அவளை அணைத்து நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு அப்படியே அணைத்தபடியே உறங்கினான். பின்பு காலையில் நவீனிற்கு முன்பாகவே எழுந்தவள் நேற்று மெடிக்கலில் இருந்து வாங்கி வந்த கவரை எடுத்துக்கொண்டு நேராக பாத்ரூமிற்கு சென்றாள். உள்ளே சென்றவள் அந்த கவரை பிரிக்க அதிலிருந்து ஒரு பிரெக்னன்சி கிட்டை பார்த்து பதட்டமடைந்தாள். ஐயோ கடவுளே, எனக்கு ஏன் இன்னைக்கு இவ்ளோ பதட்டமா இருக்கு? என்னோட டேட்ஸ் ரொம்ப ஒன்னும் தள்ளி போகல, இருந்தாலும் எனக்கு ஏன் இப்படி தோணுது? சப்போஸ் செக் பண்ணி பார்த்து ஒண்ணும் இல்லைன்னா எப்படி இதை என்னால தாங்கிக்க முடியும் என்று பயந்து கொண்டு யோசித்திருந்தவள் பிறகு கடவுளின் மேல் பாரத்தை போட்டுவிட்டு அதை பிரித்து செக் செய்ய ஆரம்பித்தாள். சிறிது நேரம் கண்ணை மூடி கடவுளை வேண்டிக் கொண்டவள் மெதுவாக ஒரு கண்களை மட்டும் திறந்து பார்க்க அந்த பிரெக்னன்சி கார்டில் டெஸ்ட் ரிப்போர்ட் அழகாக காட்டிக் கொண்டிருந்தது. டக்கென்று இரு கண்களையும் திறந்தவள் அதை வேகமாக கையில் எடுத்து பார்க்க அதில் பாசிட்டிவ் என்பதற்கு அடையாளமாக இரண்டு கோடுகள் காணப்பட்டது. அதை பார்த்த ரேகாவின் கண்களில் இருந்து கண்ணீர் அருவி போல வழிந்து ஓடியது. ஏனென்றால் அவள் தனக்கு இத்தனை நாளாய் ஒரு குழந்தை கிடைக்காதா என்று அழுது அழுது ஏங்கிக் கொண்டிருந்தவள், அப்படி இருந்தவளுக்கு திடீரென்று தன் வயிற்றில் ஒரு குழந்தை உருவாகி இருக்கிறது என்பது தெரிந்ததும் அந்த மகிழ்ச்சியை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. சிறிது நேரம் நின்று அந்த பாத்ரூமிற்குள்ளேயே அழுது கொண்டிருந்தவள் பின்பு சுதாரித்துக் கொண்டு, ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லணும். மாமா எவ்வளோ சந்தோஷப்படுவார், ஏன்னா நான் வருத்தப்படுற பார்த்து அவர் தான் ரொம்ப மனசு உடைஞ்சு போனாரு என்று யோசித்தவள் பின்பு கைகளை கழுவி விட்டு நேராக அந்த பிரெக்னன்சி கார்டையும் கையில் எடுத்து மறைத்து கொண்டு நவீனிடம் வந்தாள். ஆனால் நவீனோ மிகவும் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் அருகே வந்தவள் அவனை பார்த்து அழுது கொண்டே நின்றிருந்தாள். எதிர்ச்சியாக திரும்பி படுக்கலாம் என்று கண்முழித்த நவீன் அவன் பக்கத்தில் ரேகா நின்று கொண்டு கண் கலங்கி இருப்பதை பார்த்தவன் பதறியபடியே எழுந்து அமர்ந்தான்.
என்னாச்சு, ஏன் அழுவுற காலையிலேயே? எதுவும் பிரச்சனையா? அப்பப்போ ஏண்டி இப்படி ஆயிடுற என்று அவன் பேச பேச அவள் கண்களில் இருந்து தண்ணீர் இன்னும் அதிகமாக வழிந்து கொண்டே இருந்ததை தவிர அவளால் அந்த அழுகையை நிறுத்த முடியவில்லை. தான் எதற்காக இந்த சந்தோஷமான நேரத்தில் அழுகிறோம் என்று கூட அவளால் உணர்ந்து கொள்ளவே முடியவில்லை. நான் கேட்டுட்டே இருக்கேன், என் பொறுமையை ரொம்ப சோதிக்காதடி. காலையிலேயே நீ இப்படி நின்னு அழுதுட்டு இருந்தினா நான் என்னன்னு எடுத்துக்கிறது சொல்லு பாப்போம். உன்னை யாராவது ஏதாச்சும் சொன்னாங்களா என்றதும் இல்லை என்பது போல தலையை அசைத்தவள் அவன் கைகளை பிடித்து இழுத்து உள்ளங்கையை திறந்து அதில் அந்த பிரெக்னன்சி கார்டை வைத்தாள். அதை என்னவென்று வாங்கி பார்த்தவனுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. எந்த காரணமும் இன்றி அவன் கண்களில் இருந்தும் கண்ணீர் உருண்டோடியது. அதில் இரண்டு கோடுகள் வந்தால் பாசிட்டிவ் என்பது அவனுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்ததால் அதை பார்த்தவுடன் அவனால் புரிந்து கொள்ளவே முடிந்தது. உடனே வேகமாக எழுந்தவன், ரேகா நிஜமாவாடி? ஆமாம் அம்மா என்று அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு கதறினாள். அவனும் அவளுக்கு ஆறுதல் சொல்வதற்கு பதிலாக அழுது கொண்டே நின்றிருந்தான். பின்பு தன்னை சமாதானம் செய்து கொண்டவன், ஹே லூசு, இதுக்கு ஏண்டி அழுவுற? இதுக்கு நம்ம சந்தோஷம்தான் படணும் என்றதும், என்னன்னே தெரியல மாமா, இத பார்த்ததுல இருந்தே எனக்கு ரொம்ப அழுகழுகையா வருது என்று கலங்கினாள். ரேகா போதும், இது நாள் வரைக்கும் நீ இதை நினைச்சு நினைச்சு அழுதது வருத்தப்பட்டது எல்லாமே போதும். இனிமேலாவது சந்தோஷமா இருடி. உன் முகத்துல சந்தோஷமான சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? அது என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்துதுன்னு உனக்கு தெரியாதுடி என்று கூறிவிட்டு, இங்க பாரு, இன்னையில இருந்து நீயும் நானும் அப்பா அம்மா ஆயிட்டோம், நமக்கு ஒரு குழந்தை வரப்போகுது என்று அவள் வயிற்றை தடவி பார்த்தான். அப்பொழுது ரேகாவும், ஆமாம் அம்மா, இந்த குழந்தை எனக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய பொக்கிஷம். இது இத்தனை நாளா எனக்கு கிடைக்காதா கிடைக்காதான்னு எவ்வளவு நாள் ஏங்கி தவிச்சிருக்கேன் தெரியுமா? தெரியும்டி, அதெல்லாம் நீ சொல்லணும்னு அவசியமே இல்ல. அதான் நான் தான் உன் கூடவே இருந்து தினமும் பார்த்துட்டு இருக்கேனே என்று கூறிவிட்டு அவளை அழைத்து மெத்தையில் அமர வைத்து அவனும் பக்கத்திலேயே அமர்ந்து கொண்டான். ரேகா, நீ வேணும் வேணும்னு தவிச்சு கிடைச்சிருக்கிற குழந்தடி, இத ரொம்ப கவனமாகவும் கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும் சரியா? கொஞ்சம் கூட அஜாக்கிரதையா இருந்துடக்கூடாது என்றதும், நிச்சயமா அப்படியெல்லாம் நடக்காது மாமா, நீங்க கவலையே படாதீங்க. நம்ம குழந்தைய நான் பொத்தி பொத்தி பாதுகாப்பேன். அத நல்லபடியா பெத்து உங்க கையில கொடுக்கற வரைக்கும் நான் ரொம்பவே ஜாக்கிரதையா இருப்பேன் என்றதும், சரி, இந்த சந்தோஷமான விஷயத்த வீட்டுல எல்லார்கிட்டயும் சொல்லணும் இல்ல என்றதும், ஆமாமாமா கண்டிப்பா சொல்லணும். அதுவும் இல்லாம இப்போ நம்ம ஃபேமிலி எல்லாருமே இங்கேயே இருக்காங்க, இதுவே நமக்கு பெரிய பிளஸ் தான். சரி அப்போ நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீங்க வெயிட் பண்ணுங்க என்றதும், இல்ல, நான் உன்னை தனியெல்லாம் விட மாட்டேன், நானே வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன் என்று கூறினான். எனக்கு எதுக்கு மாமா ஹெல்ப்பு? இல்லடி, இந்த நேரத்துல நீ குனிஞ்சு நிமிரவெல்லாம் கூடாது, நீ பேசாட்டிக்கு அமைதியா இரு என்று அவளுக்கு டவலை மட்டும் எடுத்துக்கொண்டு அவளை கையை பிடித்து மெதுவாக பாத்ரூமிற்கு அழைத்து சென்றான். பின்பு அவளை குளிக்க வைத்துவிட்டு தானும் குளித்துவிட்டு இருவரும் வெளியே வந்து அவர்களுக்கான ஆடைகளையும் அணிந்து கொண்டு அழகாக தயாராகி அந்த பிரெக்னன்சி கிட்டையும் கையிலே எடுத்துக்கொண்டு இருவரும் கீழே இறங்கி வந்தனர். ஆனால் அவர்களுக்கு முன்பே அனைவரும் அந்த ஹாலில் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது படியிலிருந்து இறங்கும் பொழுது ரேகா, மாமா இந்த விஷயத்த நீங்களே சொல்லிடுங்க, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு என்றாள். இதுல வெக்கப்படுறதுக்கு என்னடி இருக்கு? சரி விடு, நானே சொல்றேன், நீ ஏன் அதுக்கெல்லாம் கவலைப்படுற என்று கூறி அவளின் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டான். அப்பொழுதுதான் அவளுக்கு மிகவும் தெம்பாக இருந்தது. அனைவரையும் பார்க்கும் பொழுதே அவளுக்கு வெட்கத்தில் முகமெல்லாம் சிவந்தது. அவள் மிகவும் வெட்கப்பட்டு கொண்டே வருவதையும் நவீன் அவளுக்கு ஆறுதலாய் அவளின் கையை பற்றி கொண்டு வருவதையும் கவனித்துக் கொண்டிருந்த கமலி, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு ரெண்டு பேத்துக்குள்ளயும், அது என்னன்னு தான் தெரியல என்று சரியாக கணித்தாள். பின்பு கீழே இறங்கி வந்த உடனே நவீன் அனைவரையும் பார்த்து, அம்மா பெரியம்மா எல்லாருமே இங்க கொஞ்சம் பாருங்க, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக வந்திருக்கேன் என்றதும் யாருக்கும் எதுவுமே புரியவில்லை. என்ன நவீன், காலையிலேயே முக்கியமான விஷயம்னு சொல்ற, ஒன்னும் பிரச்சனை இல்லல்ல என்று பிரேமா கேட்டதும், இல்லம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல என்று கூற பிரபாவதிக்கு மிகவும் டென்ஷனாக இருந்தது. சீக்கிரமா அது என்ன விஷயம்னு சொல்லித்தான் தொலையேண்டா, ஹார்ட் பீட் எல்லாம் தாறுமாறா எகுறுதில்ல என்று அவர் கேட்டதும், சொல்றேன் சொல்றேன் பெரியம்மா, உங்க எல்லார்கிட்டையும் சொல்றதுக்காகத்தானே இங்க வந்திருக்கேன். ஐயோ இங்க பாருங்க, இவன் வேற என்ன பேசியே டார்ச்சர் பண்றான், என்ன விஷயம்னு சொல்ல சொல்லுங்க என்று கைலாஷை பார்த்து கூறிய பிரபாவதியிடம், அவன் தான் சொல்றேன்னு சொல்றான்ல, அவனுக்கு கொஞ்சம் டைம் தான் குடேன் பிரபா, ஏன் இவ்ளோ அவசரப்படுற என்று கேட்டார். உங்ககிட்ட போய் சொன்னேன் பாருங்க, அதுக்கு நான் சோகத்திலேயே போய் முட்டிக்கலாம் என்று கூற அனைவரும் சிரித்து விட்டனர். சூர்யாவும், நவீன் எதுக்கு எல்லாரையும் இவ்வளவு டென்ஷன் பண்ணிட்டு இருக்க, சொல்ல வந்த விஷயத்த பட்டுன்னு சொல்ல வேண்டியதானே என்றது கூறியதும், ஆமாண்ணா கண்டிப்பா இந்த விஷயத்த பட்டுன்னு போட்டு உடைக்க தான் போறேன் என்று நேராக தனது தாய் பிரேமாவின் முன்னால் சென்று நின்றான்.
அம்மா உங்க கையை காட்டுங்க என்றதும், என்னடா காலையிலேயே விளையாடிட்டு இருக்கியா, எல்லாரையும் ஒன்னா நிக்க வச்சுட்டு சொல்ல வந்த விஷயத்த சொல்லல என்றதும் அவர் கையை பிடித்து இழுத்து அவர் கையில் அந்த பிரெக்னன்சி கிட்டை வைத்தான். என்னடா இது என்று வாங்கி பார்த்தவர் அதை நன்றாக உற்று பார்த்துவிட்டு, நவீன் நிஜமாவாடா? ஆமாம்மா என்று கண் கலங்கியபடியே கூற உடனே பிரபாவதியும் பாரதியும் அருகே ஓடி வந்து அதை வாங்கி பார்த்துவிட்டு உடனே ஓடிச் சென்று ரேகாவை அணைத்துக் கொண்டனர். ரேகா, ரொம்ப சந்தோஷமா, நீ எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்க தெரியுமா என்றதும் அவளுடைய கண்களில் இருந்தும் கண்ணீர் வழிந்தது. அப்பொழுது பிரபாவதி, ரேகா எதுக்கு இப்ப கண் கலங்கிட்டு இருக்க? இந்த மாதிரி சந்தோஷமான நேரத்துல அதெல்லாம் கூடாது. இனிமே உன் கண்ணுல இருந்து எப்பவுமே தண்ணி வரக்கூடாது, சரியா என்று கூற, என்னன்னே தெரியல அத்தை, இந்த விஷயத்த பார்த்ததுல இருந்து என்னையும் மீறி என் கண்ணுல தண்ணி வந்துகிட்டே இருக்கு என்று கூறியதும் உடனே பிரேமா ஓடி வந்து அவளை அணைத்து கொண்டார். ரேகா, ரொம்ப சந்தோஷமா, நம்ம குடும்பத்தை நீ தழைக்க வச்சுட்ட. உன் வயித்துல நம்ம வீட்டு வாரிசு வளருதுன்னு நினைக்கும் போதே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்றதும், ஆமாத்த, இதுக்காகத்தானே நாம இவ்வளவு நாளா காத்திருந்தோம். ஆமாமா, கண்டிப்பா இது நம்ம வீட்டு பொக்கிஷம். இத பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. நீங்க கவலையே படாதீங்க அத்தை. காலையில மாமா கிட்ட சொன்னதுதான் இப்போ உங்ககிட்டயும் சொல்றேன். நிச்சயமா இந்த குழந்தைய நல்லபடியா பெத்து உங்க கையில ஒப்படைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு என்று கூறினாள். அதே நேரம் காவியா கமலியின் கண்களிலும் கண்ணீர் வந்து கொண்டு இருந்தது. கமலியும் காவியாவும் ஓடிச் சென்று ரேகாவை அணைத்த கமலி, ரேகா வாழ்த்துக்கள் டி, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று கூறினாள். உடனே காவியாவும், ஹனி கங்க்ராச்சுலேஷன்ஸ், நான் மறுபடியும் இன்னொரு வாட்டி அத்தையாக போறேன், எனக்கு அதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று கூறினாள். அதே நேரம் கமலி ரேகாவின் கண்ணீரை துடைத்துவிட ரேகா கமலியின் கண்ணீரை துடைத்து விட்டாள். சூர்யா நவீனை கட்டிப்பிடித்து, வாழ்த்துக்கள்டா, இனிமேலாவது சந்தோஷமா இருங்க ரெண்டு பேரும் என்று கூற உடனே ஆகாஷும், வாழ்த்துக்கள் நவீன், ரேகாவை இனிமேதான் நீ கவனமா பாத்துக்கணும் என்று கூறினான். கண்டிப்பா நீங்க கவலையே படாதீங்க, இனிமே அவளை என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துப்பேன் என்று கூற அதே நேரம் கண்ணன், கைலாஷ், கேசவன் மூன்று பேரும் அவர்களுக்குள்ளே கட்டிப்பிடித்து வாழ்த்துக்களை சொல்லினர்.
சமந்தி, நான் தாத்தா ஆயிட்டேன் என்று கேசவன் கூறியதும் வாழ்த்துக்கள் சகல என்று கைலாஷ் கூற, அதே நேரம் கண்ணனும் வாழ்த்துக்கள் சம்மந்தி, நம்ம எல்லாருமே தாத்தாவாக போறோம், அதை நினைக்கும் போதே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று அந்த குடும்பம் மொத்தமாக அவ்வளவு மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருந்தது. உடனே பிரபாவதி ஓடிச் சென்று ஸ்வீட்டை எடுத்துக்கொண்டு வந்து ரேகாவிற்கும் நவீனிற்கும் ஊட்டிவிட, பின்பு அனைவரும் அவர்களுக்கு ஸ்வீட் ஊட்டிவிட அவர்களும் சாப்பிட்டு அந்த சந்தோஷத்தை கொண்டாடினர். உடனே கமலி, ரேகா எப்படி செக் பண்ண? இன்னைக்கு காலையில தாண்டி. சரி, உனக்கு டேட் தள்ளி போய் எவ்வளவு நாளாவது? ஒரு பத்து நாள் இருக்கும். பத்து நாளாகி இருக்கு, என்கிட்ட ஒரு வாட்டி கூட இந்த விஷயத்தை பத்தி சொல்லலையே. சொல்லி இருந்தா முன்னாடியே நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு வந்திருக்கலாம் இல்ல என்றதும், இல்லடி, இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னோட டேட்டையே நான் சுத்தமா மறந்துட்டேன். நான் பாட்டுன்னு உங்க கூட எல்லாம் சந்தோஷமா சிரிச்சுட்டு பேசிக்கிட்டே இருந்தேன்ல, அத பத்தி நான் யோசிக்கவே இல்லடி என்று கூற, எப்படியோ நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்ட விஷயம் நடந்துருச்சு, கவனமா இருக்கணும் ரேகா என்று கூறினாள். கண்டிப்பா கமலி என்றதும் உடனே சூர்யா, நவீன் அப்படின்னா நாளைக்கு டாக்டர் பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாமா? நம்ம கமலிக்கும் காவியாவுக்கும் பாக்குற டாக்டரையே ரேகாவுக்கும் பார்க்க சொல்லலாம் என்றதும், கண்டிப்பா அண்ணா, நம்ம அந்த டாக்டர் கிட்டேயே போலாம் என்று கூற, உடனே சூர்யா போனை எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கால் செய்து நாளை மருத்துவரை பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் வேண்டுமென்று கூறினான். உடனே அந்த ரிசப்ஷனிஸ்ட், சார் மேடம் நாளைக்கு ஊருக்கு போறாங்க, ஒரு வாரத்துக்கு இருக்க மாட்டாங்க, நீங்க ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க, நான் அவங்க கிட்ட பேசிட்டு சொல்றேன். சப்போஸ் அவங்க இன்னைக்கு வர சொன்னாங்கன்னா நீங்க இன்னைக்கே வந்து பார்க்க முடியுமா என்று கேட்டதும் ஒரு நிமிடம் யோசித்தவன், கண்டிப்பா நீங்க இப்போ வர சொன்னீங்கன்னா கூட நாங்க பேஷண்ட கூட்டிட்டு வந்துடுவோம் என்று சூர்யா கூற, ஒரு நிமிஷம் இருங்க சார் என்று டாக்டருக்கு இன்டர்காமில் கால் செய்து விஷயத்தை சொல்ல, பரவாயில்ல வர சொல்லுங்க, நான் இன்னைக்கே பாத்துடுறேன் என்று கூறினார். உடனே அந்த நர்ஸ் சூர்யாவிடம், சார் மேடம் இன்னைக்கே ஃபுல்லா பாப்பாங்களாம், அதனால உங்களை கண்டிப்பா இன்னைக்கே வந்து பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க என்று கூறிவிட்டு பேஷண்டின் நேம் எழுதி கொண்டு போனை வைத்து விட்டார். அதே நேரம் சூர்யா நிமிர்ந்து பார்த்து அனைவரிடமும், டாக்டர் நாளைக்கு ஊருக்கு போறாங்களாம், ஒரு வாரத்துக்கு ஊர்லயே இருக்க மாட்டாங்களாம், அதனால இன்னைக்கே வந்து டாக்டரை பார்த்துட்டு போக சொல்றாங்க என்றதும் அனைவருக்கும் மிகுந்த சந்தோஷம். அப்படின்னா ஒரு நிமிஷம் கூட நம்ம லேட் பண்ண வேண்டாம், இப்பவே ரேகாவை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம் என்று பிரபாவதி கூறியதும் பிரேமாவும் அதையே ஆமோதித்தார்.
என்ன ஆனாலும் இன்னைக்கு என் மருமகளை கூட்டிட்டு போயிட்டு வந்துடணும் என்று கூறி புறப்பட்டனர். அப்பொழுது பாரதி, சமந்தி நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. கமலி காவியா இருக்காங்க இல்லையா வீட்டுல, அதனால அவங்கள நான் பத்திரமா பாத்துக்கிறேன். நீங்க யார பத்தியும் கவலைப்படாம ரேகாவை கூட்டிட்டு போயிட்டு வாங்க என்று கூறினார். ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி என்று கூறிவிட்டு பிறகு நவீன், சூர்யா, பிரபாவதி, பிரேமா, ரேகா ஐந்து பேரும் மருத்துவமனைக்கு புறப்பட்டு சென்றனர். அங்கே சென்று ரிசப்ஷனில் கூறிவிட்டு டாக்டரை பார்க்க காத்திருக்க அதே நேரம் டாக்டர் அவர்களை உள்ளே வர சொன்னார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா யாருமே லைக் பண்றது இல்ல. அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.